Friends, welcome to my channel. So இன்றைக்கி வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். என்னால் ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியல. ஸோ இதுக்கு மேலே வந்து நான் மிஸ் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக வந்துட்டுருக்கோம். நீங்களும் மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடம்பூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறோம். சில பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து எங்கள் ஏரியாவில் வந்து தெரியும், ஒரு சில பேருக்கு தெரில, ஒரு சில பேர்த்துக்கு தெரியுது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த ஏரியா உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி. நாங்கள் சத்தியமங்கலம்லாம் தாண்டி கடம்பூர் மலை ஏறுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்கும். அதை கிராஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும் நம்ம மலையை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு. ஸோ இந்த ஜேர்னி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த vlog வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நேச்சுரலாக லவ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இந்த vlog வந்து உண்மைக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மலை, இந்த எனக்கு ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த மலையை தான் நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். அந்த மலைக்கு அந்த பக்கம் எவ்வளோ அழகான ஊர் இருக்குது அப்படின்றத இந்த vlogல நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வாங்க நம்ம வந்து மலையேற ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வந்து நாங்கள் அப்படியே மேலே போயிட்டுருக்கோம். எனக்கு இந்த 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 ரோடு வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா யானையெல்லாம் வரும், சிறுத்தை வரும். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா ஊருக்கு வந்துட்டு போயிருக்கும்போது, அதாவது ஊருக்கு ரிட்டன் இங்கே வரும்போது, மேட்டுப்பாளையம் வரும்போது சிறுத்தை வந்து ஸ்கூட்டி மேலே விழுந்துருச்சு. ஸோ அது வந்து பெரிய ஆக்சிடெண்ட்டாக ஆகிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் பயமாக இருக்கும். திடீர்னு மான்லாம் தாவும், அதனால் லைட்டாக பயமாக இருக்கும். அதனால் பார்த்து சேஃபாக போங்க. நாங்கள் ஒரு பாதி மலை ஏறிட்டோம். அதுக்கப்புறம் இந்த வியூ வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே. ஸோ அதனால் அங்கே நின்று ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, செம்ம பேக் பெயின் வந்துருச்சு எனக்கு. கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக நாங்கள் பைக்லேயே வந்தனால கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. சரி கொஞ்சம் நேரம் நின்றும் எல்லாம் பார்த்துட்டு இங்கே ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஒரு இது டேமா இல்லை குளமான்னு தெரியல. ஆனால் இத்தனை வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். அது பேர் வந்து எனக்கு மறந்துருச்சு, சின்ன வயசில் சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஏரியா வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 360ல் வந்து நான் ஒரு வீடியோ எடுத்தேன். இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பிளேஸ்க்கு ஃபுல் ஏரியாவும் அப்படியே கவர் ஆச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லையா? ஹெல்மெட் எதுக்கு 2 அப்படின்னா நான் போடலை, நான் ஒரு வேலையாக போகிறேன்னு சொல்லியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் வந்து திரும்ப மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ரோடு வந்து இப்போ கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அகலமாக. ஏன்னா இப்போ பைக்கெல்லாம் வண்டியெல்லாம் நிறையா வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் இந்த ஏரியாலாம் டெவலப் ஆனனால பைக்குங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குன்றனால இப்போ எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெண்டு வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கம் பாறை, திடீர்னு ஏதாவது ஒருத்தர் வண்டி வந்துடும். அதனால் லைட்டாக பயமாக இருக்கும் அந்த ஏரியா மட்டும்.
ஆனால் அந்த ஏரியா வந்து நான் கவனிக்காமே கிராஸ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த வீடியோவில் தான் தெரியுது. நான் பைக்கில் போகும்போது நினச்சேன் இந்த ஏரியா இந்த இடம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஜர்க்காகுமே, அந்த இடத்தையே காணோமேன்னு யோசித்தேன். அப்புறம் வீடியோ எடுத்து நான் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன், ஓ அந்த இடத்த வந்து நான் கிராஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு சில கோயில் இருக்குன்னு சொல்லி, அதில் வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில், மல்லியாத்த கோயில்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வழியில் யார் போனாலுமே ரிட்டன் இந்த ஊருக்காரவங்களே வந்தாலுமே இந்த கோயில் சாமி கும்பிடாம போக மாட்டாங்க. இன்க்ளூடிங் நாங்களுமே வந்தாலுமே சாமி கும்பிடாம போக மாட்டோம். இந்த தண்ணி வந்து மலையிலேருந்து வர தண்ணி, நல்ல சில்லுன்னு இருந்துச்சு. எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள் தண்ணி. இதில் வந்து கால்லாம் கழுவிட்டு, நான் சொன்ன மாதிரி எல்லோரும் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, கால்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே நின்று வீடியோ கிளிப்பிங்லாம் எடுத்திருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த கோயில் பேர் வந்து மல்லியாத்த கோயில்னு சொல்லுவாங்க. இதோட ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு தெரியாது. பட் வந்து இந்த கோயில் வந்து கொஞ்சம் சக்தி வாய்ந்த கோயில்னு சொன்னனால நாங்கள் எப்போவுமே இந்த ஊருக்கு வந்தால் நாங்கள் சாமி கும்பிடாம போக மாட்டோம். ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்தே வந்து நான் இந்த ஊருக்கு வந்துட்டுருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த மே மாதம் லீவ் விடும்போது லீவில் வந்து நான் இந்த ஊர் கடம்பூருக்கு தான் வருவேன். ஏன்னா நம்ம ரிலேட்டிவ் ஊருக்கு தானே போவோம். ஸோ நான் எப்போவுமே வந்து எங்கள் அண்ணா ஊருக்கு தான் வருவேன். நம்ம லாங்கான ஒரு ஊரில் தான் போய் ஸ்டே பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நான் எங்கள் அண்ணா ஊருக்கு வருஷத்தில் ஒரு தடவை வந்து 1 மந்த் இருந்துட்டு தான் வருவேன். இந்த மலையில் 2 கொண்டை ஊசி வளைவு இருந்துச்சு. அது ஃபஸ்ட் இது. செகண்ட் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இந்த 2 தாண்டிட்டாலே போதும். இந்த 2 வளைவு தாண்டிட்டாலே இங்கேருந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த பெண்டை எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ டயர்டு, எப்படா வீடு போவோம்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டு தான் போயிருக்கலாம், ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டோம். இந்த 2 ஒரு பஸ்ஸும் ஒரு காரும் இருந்தனால நாங்கள் வந்து ஸ்லோவாகவே போயிட்டுருந்தோம். இன்னொன்று என்னென்னா இந்த காரோட நம்பர் பார்த்தேன், TN 14 இருந்துச்சு. என்னடா நம்ம மேட்டுப்பாளையம் வண்டி இங்கே வந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு யோசிங்க. நம்ம ஊரில் வந்து நம்ம ஒரு வெளி சைடில் இருக்கும்போது நம்ம ஊர் பஸ் ஆகட்டும் இல்லை பஸ்ஸு வந்து மோஸ்ட்லி நம்ம அவ்வளோக்கு பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் நான் வண்டி நம்பர் பார்ப்பேன். எந்த வண்டியாக இருந்தாலும் வண்டி நம்பர் பார்ப்பேன். TN 14 இருந்துச்சுன்னா சரி நம்ம ஊர் வண்டி இல்லை அப்படின்னு பார்ப்பேன். TN 43னா அது ஊட்டி வண்டி இல்லை அப்படின்னு பார்ப்பேன். ஆக்சுவலி எங்கள் வண்டி வந்து TN 43 தான், ஊட்டி வண்டி தான். பட் நாங்கள் இருக்கிறது வந்து மேட்டுப்பாளையம். பைக் எடுத்தது வந்து நாங்கள் ஊட்டியில் எடுத்தோம். அதனால் வந்து அந்த பைக் நம்பர் வந்து எங்களுக்கு TN 43னே கிடச்சிருச்சு. ஸோ 43 இருக்கிறனால மோஸ்ட்லி எந்த போலீஸ் வந்து எங்களை பிடிக்க மாட்டா, பிடிக்கிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஊட்டி வண்டி அது வந்து எவ்வளோ இதாக ஓட்டுவாங்கன்னு மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க கேர்ஃபுல்லாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாங்கள் மலை ஏறி முடிச்சிட்டோம். இதுதான் மலையோட என்ட்ரன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தேன். நான் எதனால் அந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷத்தில் நான் வந்ததில் இன்றைக்கி தான் நான் அந்த மாடே பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த ஊரில் வந்து எருமை மாடு தான் இருக்குமோ தவிர மாடே யார் வீட்லேயும் இருக்காது. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் அந்த எருமை மாடை, மாடை. ஊர் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பங்க் இருந்துச்சு. இந்த ஏரியா நான் ஏன் காட்டுறேன்னா, இங்கே ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் எங்கள் அண்ணா வந்து ஃபஸ்ட்டு குடியிருந்தாங்க. மேலே வந்து வீடு, கீழே வந்து ஒர்க் ஷாப் கடை வச்சுருக்காங்க. அண்ணாவோட தொழிலே பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப் தான். அவர் கடை வச்சு அவரை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஊரோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நேச்சுரலாக இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் மலை ஏறும்போதே செம்ம குளிராக இருந்துச்சு. நான் வந்து அதை சொல்ல மறந்துட்டேன். இதுதான் கடம்பூர் சிட்டி. உங்களுக்கு வந்து நான் பஸ் ஸ்டாப் காட்டுறேன்.
இதுதான் கடம்பூரோட பஸ் ஸ்டாண்டு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து தான் நிறையா ஓடுது. ப்ரைவேட் பஸ் வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அப்படியே வரக்குள்ளேயே கடையை பார்த்துட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ரோட்டு மேலே கடை, ஒர்க் ஷாப் கடை இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே தான் வீடு. இதுதான் எங்கள் அண்ணாவோட வீடு. இந்த இடம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த வீடு. தனியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த இடத்துல வந்து யானை வரும். அது ஒரு பயம் எனக்கு. நைட் டைமில் வெளியே வரக்கு கொஞ்சம் ஜர்க்காக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல யானை வருமா, ஸோ அதனால் கொஞ்சம் பயமாக இருக்கும். வாசல்கிட்டேயே வரும்னு எங்கள் அண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் நேரமோ என்னவோ நாங்கள் போகும்போதெல்லாம் யானையை பார்க்குறதில்ல. பட் நாங்கள் இல்லாத போது அது வந்திருக்கு. இந்த இடம் வந்து இதுதான் வீடு, பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு வாடகை வீட்டில் இருக்காங்க. இந்த வீடு வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சேல்ஸ் பண்ணால் வந்து அவங்களே வாங்கிக்கிறது, அண்ணாவாக வாங்கிக்கிறதா இருக்காங்க. இந்த ஊரில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் ஒரு சென்ட் இடமே வந்து எங்கள் அண்ணி வீட்டுக்கிட்ட இப்போ ஒரு பிளேஸ் காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல இது இல்லை, இருங்க ஒரு நிமிஷம் காட்டுறேன். இங்கே கீழே இடம் தெரியுது பார்த்தீங்களா? கொஞ்சம் புல்லெல்லாம் வளர்ந்து கீழே காட்ட தெரியுதுங்களா? அது ஒரு சென்ட்டே வந்து 30,000 தானா. இப்போ இந்த வீடு வந்து எங்கள் அண்ணி இங்கே வாங்க போகிறது வந்து வெறும் 5 லட்சம் 6 லட்சம் அவ்வளோதான் இந்த வீடு. ப்ளஸ் இந்த இடத்தோட அவங்களுக்கு வந்து இந்த வீடோட அமௌண்ட்டே அவ்வளோதான். ஸோ நாங்களும் வந்து அந்த இடத்த விசாரிக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா எங்கள் ஊர் மேட்டுப்பாளையத்தில் ஒரு சென்ட்டே பார்த்திங்கன்னா 4 லட்சம் 4.5 லட்சம் வரும். ஸோ இது ஒரு சென்ட்டே 30,000 தான் அப்படிங்கும்போது நம்ம தாராளமாக வாங்கி போடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் வந்து இப்போ நல்லா டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி வீடெல்லாம் இங்கே கிடையாது. நிறைய கடைங்க ஆகிடுச்சு, அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் இப்போ பயங்கரமாக டெவலப் ஆகிடுச்சு. ஸோ நம்மளும் ஃப்யூச்சரில் இங்கே செட்டில் ஆகிடலாமான்னு ஒரு பிளான் இருக்குது. சரி பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ ஏன் செடி காட்டுறேன்னா, எங்கள் அண்ணி வந்து என்ன மாதிரி செடி வளர்க்குறதுலலாம் ரொம்ப ஆர்வம். ஸோ அதனால் இடம் கிடச்சா போதும் எல்லா இடத்துலையும் செடி வச்சுருவாங்க. ரோஸ் செடி வந்து சுற்றியும் வச்சுருக்காங்க. இந்த கிளைமேட்டுக்கு வந்து என்ன ரோஸ் செடி வச்சாலும் வளர்ந்துரும், அதனால் பிரச்சனையே இல்லை. இது வந்து டேலியா பூன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். மறந்துட்டேன். இதோட விதை நான் கொண்டு போனேன். பட் நம்ம ஊர் மேட்டுப்பாளையம் கிளைமேட்டுக்கு வந்து அது வளரலை, ரொம்ப வெயிலுன்றனால வளரலையா என்னவோ. பட் அந்த ஊரில் வந்து எல்லார் வீட்லேயுமே அது இருந்துச்சு. அந்த இடத்துல தெரியுது பார்த்தீங்களா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிச்சன் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து நான் இப்போ கை காட்டின இடத்துல தான் அது இருந்துச்சு. போன தடவை, அதாவது பிப்ரவரி, இந்த இயரில் பிப்ரவரி மாதம் வந்திருக்கும் போது அங்கே இருந்துச்சு. இப்போ அந்த பக்கம் சரி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி வச்சுருக்க செடியெல்லாம் பார்த்தேன். கத்திரிக்காய், மிளகா அதெல்லாம் விட்டுருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி சமைக்கும் போதெல்லாம் இதுலேருந்து தான் நான் பறித்தேன். அதனால் நம்மளே வளர்த்து நம்ம அதிலேருந்து பறிக்கும் போது எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் நான் வளர்க்கல, எங்கள் அண்ணி வளர்த்துருக்காங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்தோம். பார்த்தா திடீர்னு மழை வந்துருச்சு. ஆக்சுவலி நாங்கள் இந்த அன்றைக்கி வந்த அன்றைக்கி கிளம்பலான்னு தான் இருந்துச்சு. ஆனால் நான் ஒரு வேலையாக வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வேலை வந்து எனக்கு இந்த அன்றைக்கி முடியலை. ஸோ மறுநாள் தான் முடிகிற மாதிரி ஆனனால நான் ஒன் டே வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு தான் போனோம். இவங்க தான் எங்களோட அண்ணி. எங்கள் அண்ணாவையும் இந்த வீடியோலேயே காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம கிராஸ் பண்ணி வந்த மலை. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கிட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு வர்றதுக்கு. மழை பிடிச்சிருச்சுங்க பயங்கரமாக. ஆனால் இதில் பார்க்க கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. பயங்கரமாக குளிர்ச்சு. எங்கள் அண்ணி வந்து குளிரே இல்லை, நீ என்ன குளிருது அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் நீங்கள் இங்கேயே இருந்து செட் ஆகிட்டீங்க, அதனால் எங்களுக்கெல்லாம் வெயில் இருந்ததுனால எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். 360யில் வச்சு ஒரு வீடியோ எடுத்தேன், ஃபுல் ஏரியா கவர் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு மழை பெய்யுறது இதுலேயே தெரியும்னு நினைக்கிறேன்.
பிளேஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக. மழை பேஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா பச்சை பச்சையாக இருந்துச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ ஒரு வீடியோ எடுத்து ஸ்டோரியில் வச்சுட்டேன். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன வேலை வந்து இதுதான் ஒர்க் ஷாப்பு. நான் வந்து என் வண்டி வந்து நிற்கிது பாருங்கள், ஸ்கூட்டி வந்து என் வண்டி இன்ஜின் வேலைக்காக இங்கே விட்டுருந்தேன். அண்ணா வந்து கொண்டு வந்திருந்தார். எங்கள் அண்ணா ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறது தான் என்னோடய பெரிய அண்ணா. அவர் வந்து ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்காரு. நான் கடையில் கேட்டதுக்கு 12,000 ஆகும்னு சொன்னாங்க. ஸோ நம்மகிட்ட கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கனால எங்கள் அண்ணனை வர சொல்லி எங்கள் அண்ணா என்ன பண்ணிட்டாரு, எடுத்துகிட்டு வந்துட்டார் வண்டியை கடம்பூருக்கே. ஸோ அவரை ரெடி பண்ணி கொடுத்து நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறது வந்து பாதி இன்ஜின் தான் வேலை பார்த்துருந்தாங்க. மறுநாள் தான் ஃபுல்லாமே ரெடி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதை பார்த்துட்டு வந்தேன், வண்டி எவ்வளோ ரெடி ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்தேன். வந்துட்டு ரிட்டன் வரக்குள்ளே பாப்பாங்களாம் மண்ணில் விளாண்டுருந்தாங்க. அதாவது என்னோடய பொண்ணும் அண்ணாவோட பொண்ணும் ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. அது விளையாடுக்குள்ள எனக்கு நம்ம 90s 9 நான் வந்து 2K தான். பட் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த 2Kவாக இருந்தாலுமே நம்ம இந்த கேம்லாம் இந்த விளையாட்டுலாம் நம்ம விளையாண்டுருக்கோம். ஸோ
இருக்கட்டும் விடு, நல்லா இதெல்லாம்.
அவ்வளோதான் கேக்கு.
நான் ஃபோன் பண்ணி ஒர்க் ஷாப் கடைக்கு வர சொன்னார். சரி என்னென்னு கேட்கலான்னு போகும்போது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். போய் எல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம், போண்டா செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு பிளான். வாங்க பார்ப்போம். எதுக்காக இந்த ஊருக்கு வந்தேன்னு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்ன நான் வந்த ரீசனே வந்து பார்த்திங்கன்னா என் பைக்குக்காக தான் நான் வந்தது. என் வண்டிக்கு வந்து ஃபுல் ஆப்ரேஷன் நடக்க போகிறது. ஸோ 2 நாள் ஆயிடுச்சு ப்ராசஸுக்கு. ஃபஸ்ட் நாள் வந்து எங்கள் அண்ணா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றனால சரியாக பண்ண முடியல. நெக்ஸ்ட் டே தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இன்ஜின் கழட்டி வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அந்த அன்றைக்கே வந்து கிளம்பிட்டேன். பட் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சரியான மழை. ஸோ அந்த மழையிலே வந்து நாங்கள் கிளம்பியே ஆகணும்னு ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நாங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.